யார் இவர்? உங்களுக்கு எப்படிங்க தெரியும்? அதாவது நிழல் கதாநாயகர்களையும் கதாநாயகர்களையும் தலையில வச்சு கொண்டாடுறவங்களுக்கு நிஜ கதாநாயகர்களை எப்படி தெரியும்? இவர் தாங்க நிமல் ராகவன். அதாவது இவர் தான் உண்மையான water star. Water million star கிடையாது, வாட்டர் ஸ்டார். அதாவது தண்ணீருக்காகவே பிறந்து வளர்ந்த ஒரு உத்தமர் தாங்க இவர். கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள்ல உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட நூத்தி பதினெட்டு நீர்நிலைகளை உருவாக்கியிருக்காரு. இருபத்தஞ்சாயிரம் கிராமங்களுக்கு தண்ணீர் வாங்கியிருக்காரு. நாற்பது லட்சம் மக்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கு இவருடைய செயல். டாக்டர் நிமல் ராகவன் இவர் சாதாரண கிராமத்துல உள்ளவர் தாங்க. தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி தாலுகா நாடியம் என்ற குக் கிராமத்துல இருந்து ஏழை குடும்பத்துல பிறந்து வளர்ந்தவர் தாங்க இவரு. இவரோட கிட்டத்தட்ட நூத்தி பதினெட்டு நீர்நிலைகளை உருவாக்கி நிஜ கதாநாயகமே வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இவரை பத்தி யாருக்குமே தெரிய மாட்டுது. நம்ம வந்து கொண்டாட மறந்த நிஜ கதாநாயகன் இவரு. நிழல் கதாநாயகன் கிடையாது, நிஜ கதாநாயகன். உண்மையிலேயே சகோதரர் நிமல் ராகவனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து முரும்சிலை.
வந்து இது போன்ற இளைஞர்கள் நம்ம நாட்டுல உருவாகிட்டே இருக்கணும்.
இதுதான் ஏசியாஸ் ஃபர்ஸ்ட் சைக்ளோன்னு சொல்றாங்க.
ஏன்னா உலக மக்களுக்காக போராடுகின்றது என்ன இருக்கு பாத்தீங்களா?
தம்தாரி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. ரொம்ப பெருசா இருக்கு.
இவருடைய கான்செப்டே பாத்தீங்கன்னா நீரின்றி அமையாது உலகு, இதுதாங்க அவருடைய கான்செப்டை.
பத்து வருஷம் முன்னாடி வந்து எப்படி இப்படி கட்டினாங்கிறது பெரிய பிரமிப்பா இருக்கு.
உண்மையிலேயே நிமல் ராகவன் சகோதரா, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய பணி மேலும் மேலும் சிறக்க வேண்டும், என்னுடைய வாழ்த்துக்கள்.